ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்களுக்கு எல்லா விதத்துலையுமே வந்து மனதளவில் குறைகள் இருந்தாலும் கூட இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு, ஒரு ஒரு நல்ல நாள் அப்படின்னும் போது ஆயிரம் கவலைகள் மனதில் தங்கி கொண்டிருந்தாலும் கூட ஒரு புன்னகைன்றது நிஜமான ஒரு நிலையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மனதளவில் கஷ்டங்களை மறந்து புன்னகிக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டமாக இந்த மாதிரி பண்டிகை காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால் இயல்பாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இருக்கின்ற கிரக நிலையை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணான பலன்களை அளித்தாலும் கூட எல்லாத்தையுமே வந்து சமாளித்து அதை சரி செய்யக்கூடிய பலம் உங்களுக்குள்ளே இருக்குங்க. ஆயிரம் கஷ்டங்கள் கொடுத்தாலும் அதை எதிர்கொள்கிறதுக்கு நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு துணை நிற்கும். அதன் மூலம் அனைத்தையும் வென்று காட்டுவீங்க. பிரச்சனைகள் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய முன்னேற்றமும் அந்த இடத்துல இருக்கும், அவ்வளோக்கு அவ்வளோ அனுபவமும் இருக்கும், உங்களுடைய வளர்ச்சியும் அந்த இடத்துல இருக்குது. அதான் உண்மை. ஆனால் கஷ்டங்கள் நிச்சயமாக உங்களை கஷ்டப்படுத்தும் தான், அதான் உண்மை. ஆனால் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அந்த தந்திரமும் தன்மையும் அந்த பலமும் உங்களுக்குள்ளே இருக்கிறதுனால இயல்பாகவே எதை கண்டும் நீங்கள் பெருசாக கவலை கொள்ள தேவையில்லை. எதுவாக இருந்தாலும் அந்த டைமில் பார்த்துக்க முடியுன்ற அந்த பலத்தை மட்டும் மனதளவில் வளர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி நீங்கள் பயம் கொள்ள தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை, ஒன்றுமே கிடையாது. ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதை நினச்சி நீங்கள் கவலைப்படுறதுனாலையோ அதை நினச்சி பயப்படுறதுனாலையோ அது உங்களுக்கு தெரிய போகிறது கிடையாது. அது தெரியறதுக்கான அந்த முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளனீங்கன்னா நிச்சயம் நல்லாயிருக்கும். ஒரு தொழில் செய்கிறீங்க, அதில் இருக்கக்கூடிய நுணுக்கம் தெரியல அப்படின்னு நினச்சி பயம் கொள்வதனால அந்த தொழிலின் நுணுக்கம் ரகசியம் தெரிய போகிறது கிடையாது. அந்த நுணுக்கத்தை கற்றுக்கிறதுக்கு என்ன வழி, அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன வழி, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பயம் கவலை இயல்பாக நீங்கும். அதான் உண்மை. அதனால் எப்போவுமே ஒரு பிரச்சனை அப்படின்றதுனால அந்த பிரச்சனையிலே நின்றுட்டு யோசிக்காதீங்க. அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து அதை எப்படி முடிக்கலாம்னு யோசிச்சிங்கன்னா நிச்சயமாக நல்லது ஒரு தீர்வு இருக்கும். இந்த ஆண்டு, அதாவது தை பிறந்தால் நிச்சயம் நல்லது ஒரு வழி பிறக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து உண்மைதாங்க. ஏன்னா ஒரு வகையில் உங்களுக்கு அது முயற்சி ஸ்தானமும் கூட. மூன்றாம் இடம்ன்ற மகர ராசி அப்படின்றது தான் வந்து தை மாதம். சூரியன் மகர ராசியில் பிரஸ் பிரதி பிரவேசிக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டமே தை. பொதுவாக தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, சேனாதிபதி அதாவது செவ்வாய் உச்சமடையக்கூடிய வீடானது மகரம். அந்த வீட்டில் சூரியன் செல்லக்கூடியது. அதே மாதிரி ஒரு வகையில் அவருடைய உச்ச வீட்டை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டமும் கூடவே அது. ஏன்னா அடுத்து கும்பம், அடுத்ததாக வந்து மீனம், அடுத்து மேஷம். அவருடைய உச்ச வீட்டை நோக்கி வலுப்பெறக்கூடிய காலகட்டம். ஒரு வகையில் அந்த மகரம் என்பது காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் இடம். அதனால் இயல்பாக தை பிறந்தாலே ஒரு வழி பிறக்கும் அப்படின்றதெல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ தான், உண்மைதான். நிச்சயம் மாற்றங்கள் இருக்கும். அதாவது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது முடியுன்றது கிடையாது. அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான வழி நிச்சயம் இருக்கும். ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை தாண்டி வெற்றி பெறும் வலு உங்களுக்கு கிடைக்கும், அந்த பலம் கிடைக்கும். புரியுதுங்களா? அதன் மூலம் அனைத்தையும் வென்று காட்டுவீங்க. பிரச்சனைகளை நினச்சி கவலைப்படாதீங்க, எதை நினச்சும் பயப்படாதீங்க. இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். சந்தோஷமாக இருங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுடைய பலமே, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ புத்துணர்ச்சியாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய பலம் அதிகரிக்கும். நீங்கள் புத்துணர்ச்சியோடு இருக்கணும்னா கவலைகளை மறக்கணும். கவலைகள் மனதில் இருந்தால் நிச்சயம் உங்களுடைய பயம் அகலாது. அப்போ நீங்கள் உங்கள உங்களுடைய முழு பலத்தையும் வெளிப்படுத்த முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கவலைகளை மறந்து பொங்கலை இனிதாக சந்தோஷமாக கொண்டாடுங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நிச்சயமாக அதை எதிர்கொண்டு வெற்றி பெறலாம். இனி வரக்கூடிய காலகட்டங்களை பொறுத்த அளவுக்கு தடைகளுக்கு நிகரான சரியான சந்தர்ப்பம், வாய்ப்பு, உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளும் நிச்சயம் உண்டு. அதன் மூலம் அனைத்திலும் வெற்றி பெற வாழ்த்து கடவுளிடம் நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.